ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. மழைநீர் இல்லை என்றால் கடலுக்கு மதிப்பு இல்லை. நல்ல மண்வளம் இல்லை என்றால் பூமிக்கு மதிப்பு இல்லை. இயற்கை தன் கடமையை செய்யும்போது நீ ஏன் உன் கடமையை செய்யக்கூடாது? இது அன்னையின் அருள்வாக்கு. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. சக்திகளே, உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை கீழ்காணும் மின்னஞ்சல் முகவரிக்கு வீடியோ வடிவிலோ ஆடியோ வடிவிலோ எங்களுக்கு அனுப்பவும். மற்றும் மருவூர் மகிமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் சக்தி.